கடற்கரை மணலில் நடப்போரும் உண்டு, காதல் புரிவோரும் உண்டு. கிராமங்களிலிருந்து வருகிற மனிதர்கள் கடற்கரையை ஆச்சரியமாக பார்த்து நின்று கடல் அலைகளை தொட்டு பார்த்து கால் நனைத்து மகிழ்வதும் உண்டு. கடற்கரை நகரங்களின் வரப்புகள் என்றும் சொல்லலாம். நான் நாள்தோறும் அல்லது விட்டு விட்டும் கடற்கரைக்கு நடந்து சென்று சிறிது தூரம் மணல் பரப்பில் ஓடியும் வாழ்க்கையை துவக்குவது உண்டு. அவ்வாறுதான் இன்று நான் உங்கள் முன் ஓடிக்கொண்டிருப்பது. அதிகாலை சூரியனை பார்ப்பதற்கு கன்னியாகுமரியிலும் வேளாங்கண்ணியிலும் சென்று பார்க்கிற பக்தர்கள் போல் நான் என்னுடைய கேமரா இன்று பார்க்கிறது. பாருங்களின், கடல் அலைகள் தரையை தொட வேகமாய் வந்து செல்வதும் பின்னோக்கி செல்வதும் மீண்டும் விரைந்து வருவதுமான இந்த காட்சியில் சூரியன் மேலே நின்று பார்த்து கொண்டிருக்கிற அழகே தனி என்றுதான் சொல்ல வேண்டும். கடற்கரை நாளுக்கு நாள் குறைந்தும் அலைகள் நாளுக்கு நாள் பெருகியும் வருவது வெப்பச்சலனத்தினுடைய ஒரு பகுதி. ஆனாலும் கிராமங்களில் வரப்புகளில் நடந்து பனித்துளியில் பட்டு சிலிர்க்கிற அனுபவம் இல்லாதவர்கள் நகரங்களில் கடற்கரையை வரப்பாக கருதி வரலாம், நனையலாம், அந்த சுகத்தை அடையலாம். அது போன்ற தருணத்தை யாரும் விட்டுவிடாதீர்கள். இதுதான் நம் வாழ்வின் ஒரு பகுதி.